வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நம்ம வீட்ல வந்து பூஜை அறை இருக்கும் இல்லையா? பொதுவா பூஜை அறை எந்த திசை நோக்கி இருக்கணும், நம்ம எந்த திசை நோக்கி வணங்கணும், இது ஒன்று. அடுத்தது வந்து நம்ம வைக்கக்கூடிய சுவாமி படங்கள்லாம் எந்த திசை பார்த்து இருக்கணும்?
ஒரு வீட்டில் பூஜை அறை என்பது இரண்டு ஏரியாவில் வரணும். ஒன்று தென்கிழக்கு அல்லதுனா வடமேற்கு. ஏன்னா இதை பற்றி நான் ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன் ஒரு நாளைக்கு, ரொம்ப நாள் ஆசை அது. ஏன்னா நீங்கள் வடகிழக்கிலேயோ அல்லது தென்மேற்கிலேயோ பூஜை ரூம் இருந்ததுன்னா அந்த வீடு 0 100% நாளடைய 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 பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். நீங்கள் வடமேற்கில் வைத்திருந்தாலும் தென்கிழக்கில் வைத்திருந்தாலும் கிழக்கு அல்லது மேற்கு பார்த்து பூஜை அறை இருக்க வேண்டும். அதாவது சாமிங்களுடைய படம் கிழக்கு அல்லது வடக்கை பார்த்து இருக்க வேண்டும். இறந்தவர்கள் படத்தை பற்றி நிறைய பேர் கேட்பீங்க. அது வடக்கு சார்ந்த விஷயங்கள், வடக்கு மேலே திசையை பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். இறந்தவர்களோட படத்தை அதிகமாக வைக்கணும் என்பது அவசியமில்லை அப்படின்றதும் தெளிவாக புரிஞ்சுங்க. அதை பற்றியும் ஒரு விளக்கம் தருவோம் நம்ம. பூஜை அறை தென்கிழக்கிலேயோ வடமேற்கிலேயோ இருப்பது சிறப்பு. ரெண்டாவது, பூஜை அறையில் நிறைய எல்லா கோயிலுக்கும் போனால் ஒரு ஒரு ஃபோட்டோ வாங்கி வந்து மாற்றுறது, எந்திரங்கள் மாற்றுறது, இதெல்லாம் இருக்கிற வீட்டில் மிகப்பெரிய நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். வீடு வேறு கோயில் வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டை கோயிலாக மாற்றும் போது அதோடைய தன்மை மாறிடும். கோயில் கோயிலாக தான் இருக்கணும், வீடு வீடாக தான் இருக்கணும். ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுங்க. வீட்டில் ஒரு காமாட்சி விளக்கு ஒரு 2 ஃபோட்டோ இல்லை 3 ஃபோட்டோ, அதுக்கு மேலே இருப்பது சால சிறந்தது கிடையவே கிடையாது. எல்லா ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொடுத்துரும். ஸோ அதனால் தென்கிழக்கு அல்லது வடமேற்கு பூஜை அறையில் கிழக்கு அல்லது மேற்கு இருக்கலாம். வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி காமாட்சி விளக்கு ஏற்றக்கூடாது. வடக்கு தெற்கை பார்த்த மாதிரி பூஜை அறையில் நீங்கள் நிச்சயமாக படங்களை மாட்டக்கூடாது. சில பேர் ஈசானியத்தை பார்த்த மாதிரி, இப்போ மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த காமாட்சி விளக்கு கிராஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஈசானிய மூலையை பார்த்து எரியிற மாதிரி. ஓகே, ஆனால் நீங்கள் ப்ராப்பர் ஈஸ்டில் வச்சால் மட்டும்தான் அதோடைய பலன் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கோடீஸ்வரர் வீட்டுகள் அனைத்துலையுமே தென்கிழக்கில் வடமேற்கில் தான் பூஜை ரூம் இருக்குது. நீங்கள் நாங்கள் லைவாக போய் வாஸ்து பார்க்குறதுனால சொல்கிறோம். ஸோ பயன்படுத்திக்கொள்ளு. நீங்கள் வந்து இதை கேட்டு போகாமல் இதை பயன்படுத்தினா தான் இதோடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியும்.
அருமையா சொன்னீங்க சார். இப்போ பூஜை ரூம் அமைப்பு பத்தி சொல்லுங்களேன். ஒரு வீட்ல ஹால்ல எப்படி பூஜை ரூம் அமைக்கிறது?
நம்ம பூஜை ரூமில் முதல்ல லிமிட்டட் பர்சன் ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ தான் இருக்கணும். ஒன்று. ஹால்னால் ஹாலில் இருக்கக்கூடிய முதல்ல அந்த ஹாலு நைரீதியில் வரக்கூடாது. நைரீதி வர ஹாலில் நீங்கள் எங்கேயுமே பூஜை ரூம் அமைக்கக்கூடாது. வடமேற்கில் வரக்கூடிய ஹாலாக இருந்துச்சுன்னா, இல்லைன்னா தென்கிழக்கில் வரக்கூடிய ஹாலாக இருந்துச்சுன்னா அந்த ஹாலுக்கு வடமேற்கு மூலையில் நீங்கள் பூஜை ரூம் அமைச்சிக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன் போடுவது இல்லை மூடி திறப்பது டைப் வச்சுருக்கிறது சிறப்பு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. காமாட்சி விளக்கு ஒன்றே ஒன்று தான் ஏற்றணும், நிறைய காமாட்சி விளக்கு ஏற்றக்கூடாது. மற்ற அகல் விளக்கு, ஆகாய விளக்குகள் நீங்கள் எத்தனை ஒன்றால் ஏற்றி கொள்ளலாம், இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்ப இந்த பூஜை அறையை எப்பவுமே திறந்து வைக்கலாமா? இப்ப நம்ம டோர் போட்டிருக்கோம், அந்த கதவுகளை வந்து எப்பொழுதுமே திறந்து வைப்பது சரியா?
இல்லை, அதாவது வந்து பூஜை அறை என்பது நீங்கள் வந்து ஒரு ஹாலில் வைக்கிறீங்கன்னா அதுக்கு டோர் கம்பல்சரி வேணும். ஒரு ரூம் உள்ளே இருக்கிற பூஜை ரூம்னா அதுக்கு நீங்கள் டோர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஹாலில் வச்சுருக்கீங்க, பொதுமக்கள் வந்து போகிற ஏரியாவாக இருக்குன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டோர் வந்து வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. அதில் மணி வைக்கலாமா வேணாமா என்பதை பற்றி மிக தெளிவாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். பூஜை ரூமை பத்தியும் இறைவனுடைய புகைப்படத்தை பத்தியும் ரொம்ப தெளிவான பதிவு. நன்றிகள்.
நன்றி வணக்கம்.